எத்தனை காலம்தான் இந்த சாக்கடை அரசியல் சாக்கடை அரசியல் என்று சொல்லி அந்த சாக்கடைக்குள்ளேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டு அதில் உழைத்து தேறி ஊழலை செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த நிலையை மாற்றுவது யார்? இதற்கான அறம் எங்கிருந்து வரப்போகிறது? அரசியல் சாக்கடை என்று சொல்லுகிறார்களே, என்னை பொறுத்தவரையில் சாக்கடையா இருந்து செய்கிறவர்களுக்குத்தான் அது சாக்கடை அரசியல். அரசியலை நேர்மையாக செய்தவர்கள் இருக்கிறார்கள், அறத்தோடு வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள், லஞ்சம் ஊழல் ஒரு அஞ்சியம் பெறாமல் வாழ்ந்து காட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள். அரசியல் செய்யலாம். இந்த இளஞ்செழியனை போல் ஒரு நூறு இளஞ்செழியனை உருவாக்குங்கள். அவர் வருகிறார் இல்லை, நமது தாயத்திலும் சரி எங்கேயும் சரி இளைஞர்களை உருவாக்குங்கள். அப்படி நேர்மையாக்கள் இருக்கிறார்கள், ஆனால் கண்டுகொள்ளவில்லை. அரசியல் எல்லாரும் படிக்க வேணும். அரசியல் தேவை. அரசியல் இல்லை என்று சொல்வதும் அரசியல் பேச வேண்டாம் என்று சொல்வதும் அதுவே ஒரு அரசியல். எனக்கு ஒரு நண்பர் இப்பொழுது நேற்று முந்தின ஒரு இங்கே மெசேஜ் இருக்கு. அவரோ இங்கே வரும் அனைத்து பிரமுகர்.